தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் தாலுக்கா மேலச்சத்திரம் கிராமம் பாஸ்டர் பொன்ராஜ் அவர்களுடைய திருச்சபை தாக்கப்பட்டதை கேள்விப்பட்டு தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்கத்தின் தலைவராய் மிகுந்த வருத்தத்துடன் இந்த பதிவினை பதிவிடுகிறேன். இது குறித்து தமிழக அரசின் பார்வைக்கு இந்த காரியத்தை நான் கொண்டு வருகிறேன். இப்பொழுது சிறுபான்மையினர் காவலராய் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிற நம் முதல்வருக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய ஆட்சியிலேயே திருச்சபைக்குள் அத்துமீறி உள்ளே நுழைந்து தங்களுடைய அதிகாரங்களை செலுத்துகிற போக்கு இங்கே இருக்கிற சில சமூக விரோத சக்திகளால் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது சட்டம் ஒழுங்கை உங்களுடைய கட்டுப்பாட்டிலிருந்து அவர்கள் எடுத்துக்கொண்டார்களோ என்ற ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை உருவாக்கி உள்ளது. திருச்சபைக்கான அங்கீகாரங்களை பெறுவதோ அல்லது திருச்சபைக்கான எல்லா காரியங்களையும் ஒழுங்குகளையும் பெறுவதோ முழுவதும் திருச்சபைக்கும் அரசுக்குமான தொடர்பு. இந்த காரியத்திலே தனிப்பட்ட அமைப்புகளோ தனிப்பட்ட இயக்கங்களோ தானாக முன்வந்து திருச்சபைக்குள் நுழைந்து அங்கே இருக்கின்ற போதகர்களை தாக்குவதும், அங்கே இருக்கின்ற பெண்களை தாக்குவதும், அங்கே இருக்கின்ற வன்முறை செயல்களை உருவாக்குவதும் மிகப்பெரிய குற்றமாய் இருந்தாலும் இங்கே காவல்துறை அதற்கு துணை போகிறது என்பது மிகவும் வருத்தமான ஒரு விஷயமாய் இருக்கிறது. இந்த திருச்சபைக்குள் அத்துமீறி நுழைந்து மிகப்பெரிய பிரச்சனைகளை செய்த அந்த வன்முறை கும்பல் மீது கருணையின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு அவர்கள் கையில் வழியாக செய்யும் ஒவ்வொரு காரியத்திற்கும் சட்டம் தன் கடமையை செய்யும் என்பதை இந்த சமூக விரோதிகளுக்கு இந்த ஆட்சி புரிய வைக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். எனவே தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்து திருச்சபைகளுக்கு எதிராய் சட்டத்திற்கு புறம்பாய் செயல்படுகிற ஒவ்வொருவர் மீதும் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்ட ரீதியான காரியங்கள் அரசே எடுத்து அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்து சிறுபான்மை மக்களின் மத உரிமையையும் வாழ்வுரிமையையும் பாதுகாக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்கத்தின் சார்பாக முதல்வருக்கும் அரசுக்கும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.